சலாஹ் அல் அரோரி இவர் ஹமாஸ் அமைப்பின் துணைத் தலைவர். நேற்று 2/1/2024 இரவு அன்று லெபனானின் தலைநகரமான பெய்ரூத் நகரில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தின் ஹமாஸ் அமைப்பு அலுவலகத்தில் 4 பேருடன் இருந்தபோது அந்த 4 பேருடன் ட்ரோன் தாக்குதல் மூலம் இவரும் கொல்லப்பட்டார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போரில் ஹமாஸ் கடத்தி வைத்திருந்த 248 பிணை கைதிகளில் 50 பேரையும் இஸ்ரேல் கைது செய்திருந்த 150 பேரையும் விடுவிக்க வேண்டும் என்றும் 7 நாட்கள் போர் இடைநிறுத்தம் செய்ய வேண்டும் என்றும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி போர் இடைநிறுத்தம் செய்திருந்த போது இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸின் தலைவர்கள் டெட்மேன் வாக்கிங், செத்த மனிதர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் அவர்களை உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் கொல்லும்படி இஸ்ரேலின் உளவுத்துறை மொசாத் அமைப்பிற்கு கட்டளையிட்டிருந்தார். இந்நிலையில் சலாஹ் அல் அரோரி கொலை உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. Al Jazeera, New York Post, வயான் முதலான எல்லா செய்தி ஊடகங்களுக்கும் நேற்றிரவு ஹாட் நியூஸ் இவரது கொலைதான். நேற்று இரவு வரை சலாஹ் அல் அரோரியின் படுகொலை குறித்து இஸ்ரேல் எந்த அறிக்கையையும் வெளியிடவில்லை.